அனைவருக்கும் வணக்கம். மேல்நிலை கல்வி முதலாம் ஆண்டு பொருளியல் பிரிவு மாணவர்கள், இதுவரை இந்தியாவின் பொருளாதார முறைகள் மற்றும் அதனுடைய முன்னேற்றம், வளர்ச்சி, மேலும் அதனுடைய இயல்புகளையும் படித்து வந்தோம். இப்போது அத்தியாயம் 11ஆக குறிப்பிட்டு சொல்லும்படியாக நமது மாநிலமான தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை காணவிருக்கிறோம். அத்தியாயம் 11 தமிழ்நாட்டு பொருளாதாரம். இப்போ பூகோள ரீதியாக பார்த்தோன்னு வைங்களேன், தமிழ்நாடு இந்தியாவில் 11வது பெரிய மாநிலம்னு குறிப்பிடுறாங்க. மக்கள் தொகை அடிப்படையில் 3வது பெரிய மாநிலம் தமிழ்நாடு வந்து பல்வேறு சாதனைகளுடன் சிறந்த பொருளாதாரமாக உள்ளது. ஸோ மொத்த உள்நாட்டு உற்பத்தி பங்களிப்பில் 2வது இடத்துலையும், தலா வருமான முதலீடு, நேரடி வெளிநாட்டு முதலீடு மற்றும் தொழில்துறை உற்பத்தி ஆகியவற்றில் 3வது இடத்துல இருக்கிறாங்க. தொழில் செய்ய உகந்த மாநிலங்கள் வரிசையிலையும் தமிழ்நாடு இருக்குது. ஸோ நம்ம தமிழ்நாட்டுடைய பல சிறப்பான அம்சங்களை இங்கே நம்ம பார்க்கலாம். ஜேசி குமரப்பா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நம்மளுடைய தஞ்சை மண்ணை சேர்ந்தவர். ஸோ இவர் வந்து வேலையின் தன்மைக்கேற்ப சரியாக ஊக்குவித்து செயல்படுத்தினால் அதே அளவிற்கு உடலுக்கு தேவையான உணவை கிடைக்க செய்யுங்கிற கருத்தை வலியுறுத்துறார். ஸோ அது வந்து இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும், நாட்டில் உள்ள எல்லா நகரங்களுக்கும் பொருந்தும், எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும். தமிழ்நாட்டு பொருளாதாரம் அப்படிங்கிற பாடத்தை நம்ம படித்து முடிக்கிறப்ப என்னென்னலாம் நம்ம வந்து கற்றலின் நோக்கங்களை அடைய போகிறோம் அப்படின்னா, முதலாவதாக தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளங்களின் நிலையை புரிந்து கொள்ள போறீங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டின் பொருளாதார செயல்திறனை பிற மாநிலங்களோடு ஒப்பிட்டு ஆய்வு செய்ய பழகி போறீங்க. ஏன்னா தமிழ்நாடு வந்து இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்களோட எந்த அளவு சீரிய முறையில் சிறப்பான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்குது என்பதை இந்த பாடம் முடிகிறப்ப நம்ம என்ன செய்ய போறோம், தெரிஞ்சுக்க போறோம். இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து லேட்டஸ்ட் தமிழ்நாடு மேப்பு. ஏன் லேட்டஸ்ட்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ நிறையா வந்து மாவட்டங்கள்லாம் பிரிச்சிருக்கிறாங்க. அதனால வந்து இது வந்து உங்களுக்கு லேட்டஸ்ட்டு, எல்லா மாவட்டங்களையும் உள்ளடக்கி இருக்குது. ஸோ தமிழ்நாடை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய 28 மாநிலங்களில் ஒன்று வந்து நம்ம தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாட்டு தலைநகர் எல்லாருக்குமே தெரியும், சென்னை. இப்போ தமிழ்நாட்டில் எல்லைகளை வந்து நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, மேற்கு பகுதியில் வந்து கேரளா மாநிலத்தை கொண்டிருக்கிறது, வடமேற்கு பகுதியில் கர்நாடகத்தையும், ஸோ வடக்கில் ஆந்திர பிரதேசம். ஸோ இந்த மாநிலங்களோட நம்மளோட எல்லையை வந்து சென்று நம்ம பகிர்ந்து கொண்டிருக்கோம். கிழக்கே வங்காள விரிகுடா இருக்குது, கிழக்கே இந்திய பெருங்கடல் இருக்குது. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மாநிலங்களோட எண்ணிக்கை எவ்வளவுனா 38. புதுசாக சேர்த்ததெல்லாம் சேர்த்து இப்போ 38. நம்மளுடைய மொத்த பரப்பளவு, தமிழ்நாட்டுடைய மொத்த பரப்பளவு ஏரியா பார்த்தோம்னா 1,30,060 சதுர கிலோமீட்டர் ஆகும். மேலும் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இலக்கியம், இசை, நடனம் இந்த பாரம்பரியங்கள்லாம் ரொம்ப பெயர் பெற்றது.
முதல்ல நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய சிறப்பியல்புகள் என்னெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்பு செயல்பாட்டில் வந்து மற்ற மாநிலங்களோட சிறப்பான நிலையில் இருக்குது. அப்புறம் வந்து இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாட்டோட பங்கு பார்த்தீங்கன்னா 2வது இடத்துல இருக்குது. அடுத்து மனித வளர்ச்சி குறியீட்டில் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறோம். மூலதன முதலீட்டில் மொத்த தொழில்துறை உற்பத்திலையும் 3ஆம் இடத்துல இருக்கிறோம். ஸோ நித்தி ஆயோக்கோட அறிக்கைப்படி, உங்களுக்கு நித்தி ஆயோக்னா என்னன்னு தெரியும், சுகாதார குறியீட்டில் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறோம். உயர்கல்வியில மொத்த சேர்க்கை விகிதம் அதிகம் உள்ள மாநிலமாக நம்ம தமிழ்நாடு இருந்து வருகிறது. இந்தியாவில் மிக அதிக எண்ணிக்கையிலான பொறியியல் கல்லூரிகளும் நம்ம தமிழகத்தில் தான் இருக்குது. இதெல்லாம் தமிழ்நாட்டுடைய சிறப்பியல்புகள். சுகாதாரத்துறையில தமிழ்நாட்டுடைய செயல்திறன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, சுகாதார குறியீடு, அதாவது தமிழ்நாட்டுடைய சுகாதார குறியீடு கேரளா, பஞ்சாப் மாநிலங்கள் வரிசையில் 3வது இடத்துல இருக்குது. அப்போ இந்தியாவிலே கேரளாவுக்கு பஞ்சாப்க்கு அடுத்து தமிழ்நாடு தான் சுகாதாரத்துறையில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து பச்சிளம் குழந்தைகளோட இறப்பு வீதம் பார்த்தீங்கன்னா 14 அப்படின்றாங்க. இது வந்து பிற மாநிலங்கள் காட்டிலும் மிக மிக குறைவாக இருக்குது. மேலும் 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளோட இறப்பு விகிதம் 2014 பார்த்தோம்னா 21 தான் இருந்தது. 2015 அது 20ஆகவும் குறைஞ்சிருது. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது 1000 பிறக்கக்கூடிய குழந்தைகள்ல அந்த பச்சிளம் குழந்தைகள் என்ன செய்றாங்க, வெறும் 21 பேர் தான் ஏதோ ஒரு குறையால என்ன செய்றாங்க, இறப்பு விகிதமா மாறுறாங்க. அதுவும் பிற்காலத்துல சரி செய்யப்படும். தமிழ்நாட்டின் இயற்கை வளத்துல நம்ம என்ன செய்யணும், நீர் வளத்தை பார்க்க போறோம். இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவு எப்போ கிடைக்குன்னா 2 பருவத்தில் கிடைக்குது. தென்மேற்கு பருவக்காற்று மற்றும் வடகிழக்கு பருவக்காற்றுல கிடைக்குது. இதுல என்னன்னா தென்மேற்கு பருவக்காற்றை தொடர்ந்து வரக்கூடிய வடகிழக்கு பருவக்காற்று தான் மழைப்பொழிவுக்கு வந்து மிகப்பெரிய ஆதாரமா இது நாள் வரையும் இருந்து வருது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 17 ஆறுகள் இருக்கிறாங்க. அந்த 17 ஆறுகள்ல பார்த்தீங்கன்னா பாலாறு, செய்யாறு, பெண்ணையாறு, காவேரி, பவானி, வைகை, சித்தாறு, தாமிரபரணி, வெள்ளாறு, சிறுவாணி, நொய்யல், வைப்பார், குண்டாறு போன்ற முக்கிய ஆறுகள் அடங்கும். அப்புறம் தமிழகத்துல வந்து பாசன வகையில வந்து அதிகமாக எதை பயன்படுத்துறாங்கன்னா கிணற்று பாசனத்தை தான். கிட்டத்தட்ட 56% வந்து கிணற்று பாசனங்கள் தான் என்ன செய்யப்படுது, தமிழ்நாட்டில் பயன்படுத்தப்படுது. உங்களுக்கு புத்தகத்துல வந்து ஒரு விவரம் கொடுத்துருப்பேன், என்னன்னா பாசன விவரங்கள் போட்டு அணைக்கட்டுகள் வந்து தமிழ்நாட்டில் 81 இருக்குது, கால்வாய்கள் 2239 இருக்குது, குளங்கள் பார்த்தீங்கன்னா 41,262 இருக்குது, குழாய் கிணறுகள் 3,20,707 இருக்குது, திறந்த வெளி கிணறுகள் பொறுத்தவரை 14,92,350 இருக்குது. தமிழ்நாட்டின் கனிம வளங்கள் இங்க வந்து என்னன்னா சுரங்க திட்டங்கள் பயன்படுத்தப்படுது. என்னென்னலாம் சுரங்கத்தில் கிடைக்குதுன்னா டைட்டானியம், லிக்னைட்டு, மேக்னசைட், கிராஃபைட் போன்றவை கிடைக்குது. அப்புறம் நெய்வேலியில் பார்த்தீங்கன்னா பழுப்பு நிலக்கரி நமக்கு கிடைக்குது. அனல் மின் நிலையமாக பார்த்தோம்னா உர தொழிற்சாலை, கார்பன் சார்ந்த தொழில்களும் இங்கே இருக்குது. சேலத்தில் மாங்கனீசு சுரங்கம், ஏற்காட்டில் பாக்சைட் சுரங்கம், கஞ்சமலையில் இரும்புத்தாது சுரங்கம் இதெல்லாம் இங்கே இருக்குது. அடுத்து மாலிப்டினம் என்று சொல்லக்கூடிய ரசாயனத்தாது இந்தியாவிலேயே எங்கே அதிகமாக கிடைக்குதுன்னா மதுரை மாவட்டத்தில் உள்ள கரடி குட்டத்தில் மட்டும்தான் கிடைக்குது அப்படின்னு தமிழ்நாட்டோட இயற்கை வளத்தை குறிப்பிடுகிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் தொகையோட அம்சங்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மக்கள் தொகையை பொறுத்தவரை 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்திய மக்கள் தொகை வந்து கிட்டத்தட்ட 121 கோடி இருந்திருக்கு. நான் சொல்றது வந்து 2011, இப்போ வந்து 2020 வந்துருச்சுன்னு வைங்களேன். அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா குறிப்பாக பார்த்தோம்னா 7.21 கோடி இந்திய அளவில் மக்கள் தொகையில 6வது இடத்துல தமிழ்நாடு இருக்குது. அடுத்து மக்கள் தொகையில ஒரு சில அம்சங்களை நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஒரு 7 அம்சங்களை நம்ம பார்க்க போறோம். அதுல முதலாவது என்ன அப்படின்னா மக்கள் தொகை அடர்த்தி. இந்த மக்கள் தொகை அடர்த்தி என்னன்னா, மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டர் தொலைவில் வாழக்கூடிய மக்கள் தொகையோட அளவு. ஒரு சதுர கிலோமீட்டர்னா வந்து நீங்களே வச்சுக்கோங்க, ஒரு சதுரம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, சதுரத்துக்கு 4 பக்கம் சமம். அப்ப 4 சதுர கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர்னா எவ்வளவு தூரம், 4 சதுர கிலோமீட்டருக்குள்ள எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, அதான் வந்து மக்கள் தொகை அடர்த்தின்றாங்க. ஸோ தமிழ்நாடு வந்து இந்தியாவில பார்த்தீங்கன்னா 12வது இடத்துல இருக்குது. இந்த சதுர கிலோமீட்டர் அடர்த்தியில வந்து 12வது இடத்துல இருக்கிறாங்க. இரண்டாவதாக நகர்மயமாதல். ஸோ இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா நகர்மயமாதலோட சராசரி வந்து 31.5% இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா 48.4% அதிகமாயிருச்சு. அடுத்து பாலின விகிதம் மூன்றாவது பார்த்தோம்னா 1000 ஆண்களுக்கான பெண்களின் எண்ணிக்கையை குறைக்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பாலின விகிதம் பார்த்தீங்கன்னா 995 ஆகும். அப்போ 995ங்கிறது என்னன்னா 1000 ஆண்களுக்கு 995 பெண்கள் இருக்கிறாங்க. ஸோ சாதகமான பாலின விகிதம் கொண்ட 2 மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தருமபுரி இங்கே வந்து 1000 ஆண்களுக்கு 946 பெண்களும், தேனியில வந்து 1000 ஆண்களுக்கு 900 பெண்களும் இருக்கிறாங்க. அடுத்து குழந்தை இறப்பு விகிதத்தை பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களோட இங்கே வந்து குறைவா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் குழந்தை இறப்பு விகிதம் 14, 17 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐந்தாவதா மகப்பேறு இறப்பு விகிதம். நித்தி ஆயோக்கோட அறிக்கைப்படி மகப்பேறு காலத்துல தாயினுடைய இறப்பு விகிதத்தை கட்டுப்படுத்தல இந்திய அளவுல தமிழ்நாடு 79 என்ற எண்ணிக்கையுடன் 3வது இடத்துல இருக்குது. அப்ப மகப்பேறு பெறக்கூடிய காலங்களில் வந்து அந்த தாய்மார்களோட எண்ணிக்கை, இறப்பு எண்ணிக்கை வந்து குறைவாகவே இங்கே காணப்படுகிறது. ஆறாவதா வாழ்நாள் எதிர்பார்ப்பு காலம். இது என்ன அப்படின்னா சராசரியா ஒரு நபருடைய எதிர்பார்க்கப்படும் வாழ்நாள் அளவு. இப்ப நம்ம பார்க்குறோம், ஜப்பான்ல எல்லாம் வந்து வாழ்நாள் எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா 90 வயசு மேல வாழ்றாங்க. இதே மாதிரி உலகத்தில் பல நாடுகள்ல 90 வயசுக்கு மேல, 80 வயசுக்கு மேல நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப அதை தான் என்ன சொல்றாங்க, எக்ஸ்பெக்டட் லைஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எத்தனை வருஷம் வரையும் இவங்க இருப்பாங்க அப்படின்ட்டு. இந்தியாவில் வந்து சராசரி ஆயுள் காலம் வந்து 67.9 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆண்களுக்கு வந்து 66.4, பெண்கள் வந்து 69.6 அப்படின்றாங்க. ஸோ ஆண்களை விட பெண்கள் தான் ஆயுட்காலத்தில் வந்து அதிகமாக இருக்கிறாங்கன்னு ஒரு குறிப்பு சொல்லுது. ஸோ இதே தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா 70.6 ஆண்டுகள். ஸோ ஒரு மனுஷன் வந்து பிறந்தான்னா ஆவரேஜாக எத்தனை வருஷம் இருக்கிறாங்க? 70 வயசு வரையும் வாழ்றாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி ஆண்கள் அதில் வந்து 68.6, பெண்கள் வந்து 72.7 ஆண்டுகளும். ஸோ இங்கேயும் வந்து ஆண்களோட பெண்கள் அதிக காலம் வாழ்கிறார்கள் என்று வைத்துக்கொள்ளலாம். அடுத்து ஏழாவது பார்த்தீங்கன்னா எழுத்தறிவு நிலை. இந்த எழுத்தறிவு நிலையை பொறுத்தவரை மற்ற மாநிலங்களோட ஒப்பிடுறப்ப தமிழ்நாடு ரொம்ப முன்னேறிய நிலையில தான் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து எழுத்தறிவு சதவீதம் அதிகமாக எங்கே இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரியில் 92.14%, சென்னையில் 90.33%, தூத்துக்குடியில் 86.52, நீலகிரியில் 85.65% இருக்கிறாங்க. பாலின விகிதம் இது ஏற்கனவே நம்ம முன்னாடியே பார்த்தோம், இருந்தாலும் ஒரு ஹைலைட்டிங்காக என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ 1000 ஆண்களுக்கு பெண்களின் எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் வந்து 995 பெண்கள் இருக்காங்கன்னு பார்த்தாங்க. இது ரெண்டு மாவட்டங்களும் ரொம்ப சாதகமாக இருக்குது. அது தருமபுரியிலேயே 946 பெண்கள் இருக்காங்க 1000 ஆண்களுக்கு, தேனியில் வந்து 900 பெண்கள் இருக்காங்க 1000 ஆண்களுக்கு. சிசு இறப்பு விகிதத்தை பொறுத்த என்னன்னா ஒரு வயது பூர்த்தி அடையும் முன்னே இருக்கக்கூடிய பச்சிளம் குழந்தைகள் எண்ணிக்கை வந்து நமக்கு வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்றது தான் சிசு இறப்பு விகிதம். இது வந்து உங்களுக்கு 2 மார்க்லாம் கேட்பாங்க, அதனால நான் இது கொடுத்துருக்கோம். ஒரு வயது பூர்த்தி அடையும் முன்னே இறக்கக்கூடிய பச்சிளம் குழந்தைகள் எண்ணிக்கை தான் என்ன சொல்றாங்க, சிசு இறப்பு விகிதம் என்று குறிப்பிடுகிறார்கள். மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தியை பற்றி பார்க்குறப்ப ஒரு மாநிலத்தோட ஓராண்டில் உற்பத்தி செய்யப்படும் பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த பண மதிப்பு தான் என்ன சொல்றாங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்திங்கிறோம். இப்போ தமிழ்நாட்டில் அது எப்படி இருக்குது? ஒரு மாநிலத்தில் வந்து ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்படும் பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த பண மதிப்பு மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது 2016-17 நிதியாண்டில் 207.8 பில்லியன் டாலரா இருக்குது. ஸோ மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தி உலக அளவில் பார்த்தீங்கன்னா குவைத் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு சமமா இருக்கு. ஸோ குவைத்தில் வந்து எவ்வளவு உள்நாட்டு உற்பத்தி பண்றாங்களோ அந்த நாட்டோட அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுடைய உற்பத்தி இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. வேளாண்மை வந்து எல்லாருக்குமே வந்து மிக முக்கியமான பாடம்னு தெரியும். அதே மாதிரி முக்கியமான செயல் என்றும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நெல், கரும்பு, சோளம், நிலக்கடலை, சிறுதானியங்கள் இதெல்லாம் வந்து மிக முக்கியமான உணவுப் பயிர்களாக இருக்குது. ஸோ உணவுப் பயிர்களோட உற்பத்தி திறன் வந்து தமிழக அரசு வேளாண் விளைபொருள் உற்பத்திக்கும் உற்பத்தி திறனுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் அளிக்குதுன்னு சொல்றாங்க. இந்திய அளவில் வந்து முதலிடத்துல ஒரு சில பயிர்கள் இருக்குது. என்னெல்லாம் பார்த்தோம்னா மக்காச்சோளம், கரும்பு, நிலக்கடலை, எண்ணெய் வித்துக்கள், பருத்தி இதெல்லாம் இந்திய அளவில் தமிழ்நாட்டில் வந்து உற்பத்தி அதிகமாக இருக்குது. ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா நெய், தேங்காய்லாம் இரண்டாம் இடத்துல இருக்குது. மூன்றாம் இடத்துல கரும்பு, சூரியகாந்தி, சோளம். ஸோ இதெல்லாம் வந்து வேளாண்மை பற்றிய ஒரு சில குறிப்புகள்.
தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்கள் இங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு என்னெல்லாம் அங்கே வந்து உற்பத்தி ஆகுது, ஓகே, அது வந்து என்னன்னா உற்பத்தி தொகுதி அப்படிங்கிற தலைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஒன்று ஒன்று அந்த அந்த வரைபடத்தில் வந்து எங்கெல்லாம் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று சிம்பிள் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ கரும்புனா என்ன சிம்பிள் இருக்குது, அரிசினா என்ன இருக்குது, நிலக்கடலைனா இருக்குது, சோளம்லாம் இருக்குது. இப்போ இந்த சிம்பிளை அடிப்படையாக வச்சு நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன பொருட்கள் வந்து அதிக அளவில் உற்பத்தி பண்ணுறங்கிறத பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டின் தொழில் கொத்து, இது என்ன செய்யறாங்க, அடிக்கொருக்க இடையில இடையில ஒரு பேராகிராஃப் கொஸ்டின் கூட கேட்டுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ராணிப்பேட்டையில் வந்து தோல் பொருட்கள் வந்து உற்பத்தி அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஆம்பூரில் தோல் பொருட்கள் உற்பத்தி அதிகமாக இருக்குது. வாணியம்பாடியிலையும் தோல் பொருள் சொல்லியிருக்காங்க. சேலத்தில் வந்து விசைத்தறி, கைத்தறி, ஜவுளி, எஃகு, மரவள்ளி இதெல்லாம் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. சங்ககிரியில் லாரி தொழில்கள் வந்து அதிகமாக பண்ணுறாங்க. லாரியோட அந்த பாடி பில்டப் இருக்குல்லையா, அதெல்லாம் பண்ணுறாங்க. அடுத்து திருச்செங்கோடில் வந்து ஆள் துளையிடும் பணிகள் வந்து நிறைய இருக்குது. நாமக்கல்ல போக்குவரத்து மற்றும் கோழி பண்ணை, கரூரில் வாகன புனைபவர் மற்றும் விசைத்தறி, ஈரோடில் வந்து விசைத்தறி மற்றும் மஞ்சள் உற்பத்தி அதிகமாக இருக்குது. கோயம்புத்தூர் நூற்பாலைகள், பொறியியல் தொழிற்சாலைகள் நிறைய இருக்குது. திருப்பூரை பொறுத்தவரை பின்னல் ஆடைகள் மற்றும் ஆயத்த ஆடைகள் அதிகமாக இருக்குது. ராஜபாளையத்தில் பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பருத்தி மற்றும் அறுவை சிகிச்சை பொருட்கள். சிவகாசியில் பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி, பட்டாசு தொழில் மற்றும் அச்சிடுதல் இதெல்லாம் வந்து ஃபேமஸாக இருக்குது. அது தமிழ்நாட்டின் தொழில் கொத்து என்று வழங்கப்படுகிறது. தொழில்துறையை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு நகரங்களும் மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றன. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா ஒவ்வொரு நகரமாக பார்த்து அந்த நகரத்தோட சிறப்பு அம்சங்களை பார்க்க போகிறோம். இங்கே ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்ம தமிழகத்தின் தலைநகரமான சென்னை. இந்தியாவோட மருத்துவ தலைநகரம், இந்தியாவுக்கே மருத்துவ தலைநகரம் சென்னை தான் சொல்றாங்க. ஸோ இந்தியாவின் வங்கி தலைநகரம், நிறைய வங்கிகள் இங்கே தான் இருக்குது. ஆசியாவின் டெட்ராய்ட், இது ஒன்வர்ல உங்களுக்கு கேட்பாங்க. ஆசியாவின் டெட்ராய்ட் எது அப்படின்னா நம்ம தமிழகத்தில் உள்ள சென்னை. அது ஏன் அப்படின்னா மிகப்பெரிய அளவிலான வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்புக்கு இடமாக விளங்குகிறது. ஸோ டெட்ராய்ட்டுங்கிறது என்ன அப்படின்னா வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்பதற்கு மிக பெயர் போன இடம். அதே இடத்த வந்து மென்ஷன் பண்ணி நிறைய இங்கே தயாரிக்கிறதுனால. அடுத்து வந்து பன்னாட்டு அளவில் வந்து கார் உற்பத்தி ஜாம்பான்கள் நகரமாக இருக்கு. கார் உற்பத்தி இங்கே அதிகமாக பண்றாங்க. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் பன்னாட்டு தோல் பொருட்கள் கண்காட்சியில சென்னையில் நடைபெறுகிறது. அப்புறம் பன்னாட்டு மற்றும் தெற்காசியாவின் மின்னணு சாதனங்கள் உற்பத்தி மையமாகவும் சென்னையை தேர்ந்தெடுத்துள்ளன. தொழில்துறையில கரூரோட சிறப்பம்சம், இங்க வந்து பேருந்து கட்டுமான தொழிலுக்கு வந்து பேருந்துகளும் கட்டுமானம் வந்து கரூர்ல நிறைய பண்றாங்க. தென்னிந்திய பேருந்து கட்டுமான தொழிலுக்கு பங்களிப்பில் 80% இங்கிருந்து தான் என்ன செய்யறாங்க, பேருந்துகள் கட்டுமானம் பண்ணி போகுது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத தமிழ்நாட்டு காகித உற்பத்தி ஆலை TNPL அப்படின்னு சொல்றாங்க, தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் லிமிடெட். இது கரூர் மாவட்டத்துல இருக்கு. அடுத்து சேலத்துல ஒரு சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா எஃகு நகரம் என்று அழைக்கப்படுது சேலம்.
நம்ம தமிழ்நாட்டுடைய எஃகு நகரம் சேலம். இந்தியாவுடைய மிகப்பெரிய இரும்பு எஃகு உருக்காலை நிறுவனம் SAIL, Steel Authority of India Limited இங்கே தான் இருக்குது. பல பெரிய ஜவ்வரிசி தயாரிப்பு நிறுவனங்களும் இங்கே தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நம்ம முன்னாடி பார்த்தோம், அந்த மரவள்ளி கிழங்கு வந்து இங்கே அதிகமாக வந்து உற்பத்தி பண்ணுறதுனால அதுலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய அந்த ஜவ்வரிசி இங்கே நிறையா தயாரிக்கிறாங்க. அப்புறம் திருச்சியோட சிறப்பம்சத்தை பார்த்தோம், உலக அளவில் மின் பொருட்கள் உற்பத்தி தயாரிப்பில் வந்து மிகப்பெரிய ஒன்றான பெல் நிறுவனம் இங்கே அமைந்துள்ளது. பாரத் ஹெவி எலக்ட்ரிகல்ஸ் லிமிடெட் இந்த திருச்சியில தான் இருக்குது. தொழில்துறையில தமிழ்நாட்டின் ஜவுளித்துறை முன்னேற்றம் எப்படி இருக்குது? ஸோ தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மிகப்பெரிய ஜவுளி உற்பத்தி மையம்னு வச்சுக்கலாம். ஸோ தமிழ்நாடு இந்தியாவுக்கே நூல் கிண்ணம் என்று அழைக்கப்படுது. இந்தியாவின் நூல் கிண்ணம் எது அப்படின்னு கேட்டோம்னா தமிழ்நாடுன்னு உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சு பழகிக்கணும். இந்திய அளவில் மொத்த உற்பத்தியில் 40% நூல் இங்கே வந்து உற்பத்தி செய்கிறாங்க. 35 மில்லியன் மக்களுக்கு நேரடி வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. மொத்த ஏற்றுமதி வருவாயில் 35% இந்த ஜவுளித்துறையில தான் கிடைக்குது. அப்புறம் பின்னல் ஆடைகளின் நகரம் என அழைக்கப்படும் திருப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா 3 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான பின்னல் ஆடைகளை ஏற்றுமதி செய்து வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறார்கள். தொழில்துறையில தமிழ்நாட்டோட சிமெண்ட் உற்பத்தி எங்கெல்லாம் வந்து அதிகமாக பண்றாங்கன்னா அரியலூர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில். அடுத்து மிக முக்கியமாக சிவகாசியோட சிறப்பு அம்சங்கள் இங்கே பார்க்கணும். என்ன அப்படின்னா ஜவஹர்லால் நேரு வந்து இந்த சிவகாசி நகரத்தை குட்டி ஜப்பான்றே அழைச்சிருக்காரு. ஏன்னா இங்கே வந்து அவ்வளவு தொழிலில் வந்து செறிவூட்டக்கூடிய வகைகளில் நிறைய தொழில் துறை இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா அச்சு தொழில், பட்டாசு நிறுவனங்களுடன் தீப்பெட்டி தயாரிப்பில் முன்னோடியாக இருக்கிறாங்க. அடுத்து இந்திய பட்டாசு உற்பத்தியிலேயே வந்து 80% இங்கே தான் பட்டாசு வந்து தயாரிக்கிறாங்க. அப்போ உலக நாடுகள் கூட சிவகாசியிலேருந்து என்ன செய்றாங்க பட்டாசு. இப்போ எப்படி திருப்பூர்ல வந்து பனியன் வந்து அதிகமாக ஏற்றுமதி பண்ணி உலக நாடுகள் பண்றாங்களோ அதே மாதிரி சிவகாசியில பட்டாசு வந்து அதிகமாக ஏற்றுமதி பண்றாங்க. அடுத்து மிக முக்கியமாக கோயம்புத்தூரோட சிறப்பம்சம், இங்கே வந்து காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. கோயம்புத்தூர் வந்து காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. மாவு அரைப்பான் இயந்திரத்துக்கான புவிசார் குறியீட்டை இங்கே பயன்படுது. கிரைண்டர் உற்பத்தியில வந்து என்ன செய்றாங்க, கோயம்புத்தூர் முன்னணியில் இருக்கிறாங்க. அடுத்து நூற்பாறைகள் மற்றும் பொறியியல் தொழிற்சாலைகளை இங்கே அதிகமாக இருக்கு. அப்புறம் தூத்துக்குடி வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஃபேமஸான ஒன்று. தமிழ்நாட்டுடைய நுழைவாயில் எது அப்படின்னா இந்த தூத்துக்குடின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஜிகே கொஸ்டினாக கூட இருக்குது. இந்த மாநிலத்தில் வந்து வேதிப்பொருட்கள் உற்பத்தியில முதலிடம் வகிக்குது. அப்புறம் உப்பு உற்பத்தி, தூத்துக்குடினாலே உப்பு வந்து நிறைய உற்பத்தி பண்றாங்க, 70% இருக்குன்றாங்க. ஆற்றல் வளங்களை பார்க்க போறோம். இதுல அணுமின் ஆற்றல், அனல் மின் ஆற்றல், புனல் மின்சாரம், சூரிய சக்தி மின்சாரம், காற்றாலை மின்சாரம். இப்ப கல்பாக்கம், கூடங்குளம் ஆகியவை தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய அணுமின் நிலையம் ஆகும். அடுத்து அனல் மின் நிலையம் வந்து தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய வெப்ப ஆற்றல்ல அதிக அளவு ஆக்கப்பட்டு எண்ணூர், அத்திப்பட்டு, எண்ணூர், மேட்டூர், நெய்வேலி மற்றும் தூத்துக்குடி ஆகிய இடங்கள்ல ரொம்ப அதிகமாக இங்கே கிடைக்குது. புனல் மின்சாரத்தை பொறுத்த தமிழ்நாட்டில் 20க்கும் மேற்பட்ட புனல் மின் நிலையங்கள் உள்ளன. அவை வந்து குந்தா, மேட்டூர், மரவகண்டி, பார்சன்வேலி. ஸோ இதெல்லாம் வந்து நீர் மூலமாக என்ன செய்கிறாங்க, மின்சாரம் எடுக்கிறாங்க. சூரிய மின்சாரம் தென் தமிழகத்தில் சூரிய மின்சக்தி திட்டங்களை செயல்படுத்த உகந்த மண்டலமாக கருதப்படுகிறது. ஏன்னா தென் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்து காற்றாலை மின்சாரம் திருநெல்வேலி, தூத்துக்குடியின் தெற்கு பகுதி மற்றும் ராமேஸ்வரம் ஆகியன காற்றிலிருந்து மின்சாரம் தயாரிக்க ஏதுவான இடமாக இருக்கிறது. தமிழ்நாட்டோட தொடக்க கல்வி புள்ளி விவரத்தை இங்கே கொடுத்துருக்காங்க. இது 2014 2015 ஆண்டுகள். அதாவது பள்ளிகளின் எண்ணிக்கை, ஒரு நாடு வந்து நலம் பெறணும்னா பள்ளிக்கூடம் நிறையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பழைய ஆட்சி காலத்துலேருந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த பள்ளிகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ துவக்க பள்ளிகள் பார்த்தீங்கன்னா 35,414 துவக்க பள்ளிகளும், நடுநிலை பள்ளிகள் 9,708, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள் 12,911 இருக்குது என்று 2011 அறிக்கை குறிப்பிடுகிறது. பணிகள் துறையை பொறுத்தளவில் சாலை வசதியை குறிப்பிடுறாங்க. தங்க நாற்கர திட்டத்தோட முனையமாக நமது மாநிலம் இருக்குது. அப்புறம் வந்து மிகப்பெரிய பேருந்து நிலையங்கள் இங்கே பார்த்தோம்னா சென்னை கோயம்பேடு. இந்த கோயம்பேடு வந்து பார்த்தீங்கன்னா ஆசியாவிலே மிகப்பெரிய பேருந்து நிலையமாக குறிப்பிடப்படுகிறது. மற்றும் ஈரோடு மத்திய பேருந்து நிலையமும் பெரியது. சாலை போக்குவரத்துல நாட்டிலேயே தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்குன்னு குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது ரயில் போக்குவரத்து. சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய தென்னக ரயில்வே தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, கர்நாடகா மற்றும் ஆந்திராவின் சில பகுதிகளை உள்ளடக்கியது. சென்னையில் வந்து மேம்படுத்தப்பட்ட விரைவு மெட்ரோ ரயில் போக்குவரத்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரயில் போக்குவரத்தை பொறுத்தவரை வந்து மிச்சத்தை விட கொஞ்சம் அந்த ஃபேர் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. எல்லாருமே ரயில் போக்குவரத்தை விரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக அதில் வந்து ஆர்வம் இருக்கும். மூன்றாவது வான்வழி போக்குவரத்து. தமிழ்நாட்டில் வந்து 4 முக்கிய சர்வதேச விமான நிலையம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி ஆகிய மாவட்டங்களில் சர்வதேச விமான நிலையம் இருக்குது. மூன்றாவது பெரிய சர்வதேச விமான நிலையமாக பார்த்தீங்கன்னா சென்னை தான் இருக்குது. தமிழ்நாட்டின் முக்கிய துறைமுகங்களில் சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி மற்றும் நாகப்பட்டினம் முக்கியமாக இடம்பெற்றிருக்குது. சென்னை துறைமுகம் வந்து கண்டெய்னர்களை கையாளக்கூடிய திறன் கொண்ட இந்தியாவின் இரண்டாவது முக்கிய செயற்கை துறைமுகமாக இருக்கிறது. சுற்றுலா என்றாலே எல்லாருக்கும் கொண்டாட்டம் தான். அப்போ தமிழ்நாட்டில் வந்து சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்கு என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தோம்னா, பாரம்பரியமான தொன்மை வாய்ந்த ஒரு சிறப்புமிக்க பகுதிகளுக்கு பயணம் செய்யறது தான் சுற்றுலா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நவீன காலங்களில் நம்ம நாட்டில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளோட முதன்மை புகலிடமாக இருக்குது. ஸோ இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு முக்கியமான இடத்துல சுற்றுலாத்தலம் இருக்குது. அடுத்து தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட சுற்றுலா மேம்பாட்டுத்துறையாக நிறைய வந்து செலவிடுறாங்க. ஆண்டு சராசரி வளர்ச்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16% இருக்கு. மிக முக்கியமான சுற்றுலாத்தலங்கள் சென்னையில் வந்து மெரினா பீச் எல்லாம் போவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நிறைய வந்து தஞ்சை மாவட்டங்கள், கும்பகோணம் மாவட்டம் இதெல்லாம் சுற்றி பார்த்தோம்னா கோயில் ஸ்தலங்கள் நிறைய வந்து சுற்றுலாத்தலமாக இருக்குது. அப்புறம் வந்து கோடை வாசஸ்தலமாக ஊட்டி, கொடைக்கானல் இதெல்லாமே இருக்குது. இங்கெல்லாம் சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கும் வகையில் மக்களை கவரப்பட்டு வைத்திருக்கிறார்கள்.
அத்தியாயம் 11 தமிழ்நாட்டு பொருளாதாரம் இங்கே உங்களுக்கு நிறைவேறுகிறது. இதில் வந்து தமிழ்நாடு வந்து எப்படிலாம் இந்திய மாநிலங்களில் சிறப்பாக இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். அப்புறம் தமிழ்நாட்டில் இயற்கை வளங்கள் எப்படி இருந்தது, இந்த மக்கள் தொகையோட அந்த அம்சங்கள் வந்து எப்படி இருக்குது, வேளாண்மையில் என்ன மாதிரி இருக்கிறாங்க, தொழில்துறையில் வந்து முக்கியமான சிறந்த நகரங்களாக எவையெல்லாம் இருக்கின்ற, என்னமான தொழில்கள்லாம் வந்து அவங்க பண்ணுறாங்க. ஸோ பணிகள் துறையை பொறுத்தவரை சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து, அப்புறம் வந்து கடல் போக்குவரத்து எல்லாமே எப்படி இருக்குது, சுற்றுலா வந்து எப்படி இருக்குது, எல்லாமே நம்ம சிறப்பாக வந்து உங்களுக்கு பார்த்து முடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய தமிழக பொருளாதாரத்துக்கு முன்னேற்றம் அடையணும்னா அதில் நாமும் ஒரு அங்கமாக இருந்து முன்னேற்றம் அடைய பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.